ஒரு பெரிய பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம இந்த ஒரு வார காலமாக திருமாவளவன் அவர்கள் இந்த தமிழக அரசியல் களத்தை ரொம்ப சூடா வச்சிருக்கிறாரு. அதனுடைய பின்னணி எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, சீட்டு பேரத்தை அதிகரிக்கிறது, இதை தவிர வேற எதுக்காகவும் அவர் இந்த ஸ்டாண்ட் எடுக்கல. ஏன் இத்தனை வருஷம் மது ஒழிப்பு கொள்கைகளை பத்தி இவர் பேசாதவர் இன்னைக்கு என்ன அக்கறை வந்துடுச்சு, திடீர்னு மது ஒழிப்பு கொள்கைகளை பத்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் நிறைய பதிவு போட்டாங்க. நிறைய பதில்கள், அப்படியே நிறைய விவாதங்கள், தமிழக அரசியல் களத்துல அவ்வளவு சூடான விவாதங்கள், அமைதியா வந்துகிட்டு இருந்த அரசியல் களத்துல அவ்வளவு சூடான விவாதங்கள்லாம் நடத்தப்பட்டது. ஆனா இதனுடைய பின்னணி என்னன்றது யாருக்குமே தெரியல, எந்த அரசியல் விமர்சகர்களுக்குமே தெரியல. ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே தெரிந்த பின்னணியை தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அது தோழர் திருமா அவர்களுக்கும் திமுகவினுடைய தலைமைக்கு மட்டுமே தெரிந்தது. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம், வெளியில கசிய விடப்படாத ஒரு விஷயம். இதன் பின்னணி அரசியல் என்றது வந்து போன நாடாளுமன்ற தேர்தலிருந்து ஆரம்பிக்குது. ஆதவ் அர்ஜுனா எல்லாருக்குமே தெரியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இப்போ வந்து நியமிச்சிருக்காங்க. போன நாடாளுமன்ற தேர்தலை நியமிச்சு தேர்தல் வேலைகள்லாம் ரொம்ப மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இதுல என்ன ஒரு விஷயம், இதுக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடியே திமுகவுல துண்டு போட்டாரு. திமுகவுல நமக்கு எம்பி சீட்டு ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து, ஏன்னா மார்ட்டினுடைய மருமகன், திமுகவுக்கும் மார்ட்டினுக்கும் இருக்கக்கூடிய லாட்டரி மார்ட்டினுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். அப்படி தெரியாத விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அளவிற்கு நெருக்கமான தொடர்புடையவர்கள். லாட்டரி மார்ட்டினுடைய மருமகனாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்கிறாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவுல முயற்சி பண்றாரு, நமக்கு எப்படியாவது ஒரு தேர்தலில் ஒரு சீட்டு கிடைக்கும், அதை வச்சு நம்ம ஏதாவது நாடாளுமன்றத்துக்கு போய்க்கலாம், நம்ம மீது எந்த விசாரணையும் அந்த மாதிரி வளையத்துக்குள்ளேயே போக வேண்டாம். அரசியல் ஆசை அவருக்கு அதிகம். அப்படி இருக்கும்போது தான் திமுகவுல முயற்சி பண்றாரு. திமுகவுல ஒரு மருமகன் இருக்கிறாரு, சபரிசன். அந்த சபரிசன் என்ன பண்றாருனாக்க, இவனை வளர்த்து விடணுமா நாம, ஏன்னா அவங்க தந்தை வந்து அவங்க மாமனார் வந்து மிகப்பெரிய பணக்காரர், நமக்கே ஃபண்டிங் பண்ணக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய நபருடைய மருமகனை நாம வளர்த்து விட்டா பின்னால அரசியல் ஆபத்து ஏதேனும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ரீதியில தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு திமுகவுல போன நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி சீட்டு கொடுக்கல. அப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய அடுத்த இலக்கு யாருன்னு பார்த்தாக்க விடுதலை சிறுத்தைகளா இருக்குது. அவர் என்ன பண்றாருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து சேர்றாரு. 3 சீட்டுகளை வந்து திருமாவளவன் வந்து வெளிப்படையாவே கேட்டாரு, எங்களுக்கு 3 சீட்டு வேணும்னு. அதுல ஒரு சீட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான் கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்கணும், அதுதான் சரியானது. ஏன்னா மிகப்பெரிய வெற்றியை திமுக அரசு கடந்த காலங்களில் பெறுவதற்கு முக்கிய ஒரு போர்ப்படை தளபதிகளாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதில் எந்த மறுக்க முடியாத உண்மை. அதே சமயத்துல அந்த 3வது சீட்டு கேட்டது ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான். அப்போ திமுக வந்து சபரிசன், திமுகவுல ஒரு மருமகன் இருக்கார்ல சபரிசன், அவருடைய உள் விளையாட்டு, இந்த விளையாட்டுகள்லாம் சேர்ந்துதான் இந்த சீட்டை திருமா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைக்காம பண்ணாங்க. அதனால 2 சீட்டு தான் கொடுத்தாங்க. போன தடவை நீங்க உதயசூரியன் சின்னத்துல ஒண்ணு நின்னீங்க, இந்த தடவை உங்க சொந்த சின்னத்திலே நின்னுங்கன்னு சொல்லி அதுலயும் வெற்றி பெற்று இவர் வந்து பானை சின்னத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு அடுத்து நடந்த நிகழ்வுகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நிகழ்வுகள் தான் திமுகவை மேலும் மேலும் வந்து சூடேத்தி விட்டதா போயிடுச்சு. திமுகவுக்கு மேலும் ஒரு இரிட்டேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால திமுக என்ன பண்ணாங்கன்னாக்க, முதல்ல இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஆதவ் அர்ஜுனா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பேட்டியிலும் சரி, சங்கத்தமிழன் விசிகாவை சார்ந்த சங்கத்தமிழன், வன்னியரசு இவர்கள்லாம் கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல கூட சரி, நாங்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், எங்களுக்கு தனிப்பட்ட முறையில எங்களுக்கு அதிகார பங்கீடு வேணும், திமுக ஜெயிச்சது எங்கதால தான், நாங்க இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்காது, இது போன்ற வார்த்தைகளை இவர்கள் நிறைய பேட்டிகள்லாம் வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா கொடுத்த எல்லா பேட்டியிலும் பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கொடுத்த எல்லா பேட்டியிலுமே பாருங்க, அதுல ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் அடுத்த தேர்தல், அடுத்த அதாவது சட்டமன்ற, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பங்கு இல்லாமல், அதனுடைய உதவி இல்லாம யாரும் ஆட்சி அதிகாரத்துல அமர முடியாது. ஒண்ணு எங்களுடைய உதவி இருந்தாதான் ஆட்சி அதிகாரத்துல அமர முடியும். அந்த அதிகாரத்துல அமரக்கூடியவர்களை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நாங்க இருப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கேட்கக்கூடிய இடத்துல இருப்போம்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிந்ததிலிருந்து அவர் கொடுத்த அனைத்து பேட்டிகளையுமே பாருங்க. அப்ப இது திமுக தலைமை ரசிக்கல. அப்ப திமுக தலைமை என்ன பண்ணுதுனாக்க, சமீபத்துல ஒரு நிகழ்வு உங்களுக்கு வந்திருக்கும், எப்படா விசிகாவை தட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் காத்துக்கிட்டு இருந்தது. அந்த திமுக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு வாய்ப்பு வந்துச்சு. என்னன்னாக்க, அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு 3% உள் இடஒதுக்கீடு, இந்த தீர்ப்புக்கு எதிராக, அதாவது ஆந்திராவிலையும் ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களில் ஒரு மாநிலம், ஆந்திரா கன்ஃபார்மா தெரியும், இன்னொன்னு பஞ்சாபும் ராஜஸ்தானும் அந்த மாநிலத்திலையும் அந்த 3% உள் இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, இது போன்ற உள் இடஒதுக்கீடு அங்க கொடுக்கப்பட்ட உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் மறுசீராய்வு மனு வந்து தாக்கல் பண்றாரு. அதற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாருன்ற ரீதியில நாம புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்படி தொடுக்கும் போது அது அந்த அங்க ஏதாவது தீர்ப்பு வந்தா அது இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டை பாதிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கனாக்க, இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர் அமைப்புகளை திமுக தூண்டி விடுது. இதுதான் வாய்ப்பு, திருமாவை எப்படியாவது மட்டம் தட்டணும், இவர் மட்டும் தலித்துகளுக்கான தலைவர் அல்ல, இவர் தலித்துக்கு எதிரான தலைவர் அப்படின்றத மட்டம் படுத்தணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர் அமைப்பு தலைவர்கள், ஆதி தமிழர் பேரவை, அப்புறம் வந்து அருந்ததியர் அந்த மாதிரி ஒரு 2-3 கட்சிகள் இருக்கு, ஒரு சிறு சிறு கட்சிகள் இருக்கு, நாகை திருவள்ளுவன் இது போன்ற கட்சிகள் இருக்கு, அவங்கள தூண்டி விடுறாங்க. அதை அதாவது திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யூடியூப் சேனல்கள்ல வச்சு அங்க அவர்களை கூட்டு வந்து அங்க அமர வச்சு அவர்களை நேர்காணல் எடுக்கிறது, திருமாவுக்கு எதிராக பேச வைக்கிறது, இது போன்ற செயல்களை திமுக மறைமுகமா செய்யும் போது இது திருமாவளவனுடைய காதுக்கு வருது. அப்ப திமுக அப்ப என்ன பண்றாருன்னா திருமாவளவன், ஓ ஏன்னா தலித் வாக்குகளை பெரும்பான்மையா திமுக கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுல திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது, மிகப்பெரிய பங்கு இருக்கு திருமா அவர்களுக்கு. இதை வந்து நம்ம தவிர்த்து விட முடியாது, மறைத்து விடவும் முடியாது. அப்ப இந்த தலித் வாக்குகள்லாம் இவங்கிட்டயே இருக்குதே, ஒரே ஆளுகிட்டே இருக்கே, இதை பிரிச்சு செதறடிக்கணும், தலித்துகள் ஒற்றுமையை குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக என்ன பண்ணுதுனாக்க, இந்த நாகை திருவள்ளுவன், ஆதித்தமிழர் பேரவை இது போன்ற கட்சிகள், அதாவது இவர்கள் வந்து பேர் மட்டும் ஆதித்தமிழர் பேரவைன்னு இருக்கும், ஆனா இவர்கள் வீட்டுல பேசக்கூடிய தெலுங்கு தாய்மொழிகளை நிறைய பேர் பேசுறாங்க.
எல்லாரையும் சொல்ல நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா ஆதி தமிழர் பேரவைன்னு இவங்க வச்சுப்பாங்க. சரிங்களா? அப்ப இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவர்களை எல்லாம் தூண்டி விடுறாங்க. இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் உட்காந்துட்டு திருமாவுக்கு எதிரான வன்மம் மிகுந்த கருத்துக்களையோ வன்மம் மிகுந்த பேச்சுக்களையோ கக்க ஆரம்பிச்சாங்க. இதுல என்ன ஒரு உண்மைனா, கருணாநிதி அவர்கள் அருந்ததியர்களுக்கு 3% உள் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது அதை திருமா அவர்கள் எதிர்க்கல, ஆதரிச்சு வரவேற்றுதான் கையெழுத்து போட்டாரு. அப்ப இப்ப சொல்றாருன்னா, எதிர்கால திட்டத்தை, எதிர்கால பிஜேபியினுடைய செயல் திட்டத்தை எதிர்வைத்து தான் இவர் வந்து சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கலாம், அல்லது இத்தகைய நீதிமன்றத்துக்கு அவர் போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். அப்ப அதை புரிந்து கொள்ளாத இந்த அருந்ததியர் தலைவர்கள் என்ன பண்றாங்க, திருமாவுக்கு எதிராக தொடர்ச்சியா பேசும்போது திமுக இந்த விஷயத்தை கார்னர் பண்ணி எப்படியாவது திருமாவை காலி பண்ணணும், இவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர் இல்லை அப்படின்றத நிறுவுவதற்கு திமுக முயற்சி பண்ணுது. அப்ப இந்த விஷயம் திருமா அவர்களுடைய காதுக்கு போகும்போது திருமாவளவன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவர் ஸ்மார்ட்டா காய் நகர்த்துறாரு. இத்தனை வருஷத்துல மதுவிலக்கு வந்து இவர் பேசல, மதுவிலக்கு பேசுவாங்க. ஆனா இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநாடு போட்டோ அந்த தீவிரமான ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய ஒரு செயலை திருமா அவர்கள் இத்தனை வருஷம் பண்ணல. இப்ப திடீர்னு அதுக்கு என்ன அவசியம் வந்ததுன்னா, இதுதான் அவசியம். ஓ, என்னையே நீ காலி பண்ண பாக்குறியா, என்னுடைய வாக்கு வங்கியை நீ காலி பண்ண பாக்குறியா, உன்னை நான் எப்படி காலி பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க நடத்துற மதுவிலக்கு இந்த மாநாட்டுல, மது ஒழிப்பு மாநாட்டுல அனைத்து கட்சியும் கலந்துக்கலாம், ஏன் அதிமுக கூட கலந்துக்கலாம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இதுல என்ன சிக்கல்னாக்க, திமுக என்ன அவ்வளவு பலவீனமான கட்சியா, விடுதலை சிறுத்தைகள் போயிட்டா நாங்கன்னா அப்படியே அசந்துருமா அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். திருமா அவர்கள் உங்கள் கூட்டணியில் இருந்தால் நீ உங்களை ஜெயிக்க வச்சிருவாருன்னு சொல்ல முடியாது. ஆனா நிச்சயம் உங்களை தோற்கடிப்பார். நிச்சயம் உங்களை தோற்கடிக்கக்கூடிய வேலையை அவர் செய்வார். ஏன்னா இதற்கு உதாரணம் 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அப்போ அந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிச்சது திருமா அவர்களுடைய பங்குதான். திருமாவும் வைகோ அவர்களும் சேர்ந்துதான் அப்பவே திமுகவை தோற்கடிச்சாங்க. ஒருவேளை அந்த மக்கள் நல கூட்டணி அமையாம இருந்திருந்தா நிச்சயமா அப்பவே திமுக ஆட்சியை பிடிச்சிருக்கும். அந்த மக்கள் நல கூட்டணி அமைவதற்கு காரணமா இருந்ததும் அப்ப ஸ்டாலின் தான். அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், திருமா வெளியே போனா ஏற்கனவே அதிருப்தியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட பல விமர்சனங்களை தொடர்ச்சியாக இந்த திமுக அரசின் மீது வச்சுக்கிட்டு வர்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியா வச்சுட்டு வர்றது. அப்ப எப்ப வாய்ப்பு கிடைக்குன்னு இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப திருமா அப்படி வெளியில போனார்னா பின்னாடியே கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் போகும், அப்படியே காங்கிரஸும் போயிடும். அப்ப 3 போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். உதயநிதிக்கோ திமுகவுல ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியோ அமைச்சர்களுக்கோ யாருக்கும் தெரியாது. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் என்ன நடக்கும் திருமா வெளியே போனான்னு. அப்புறமா தான் இந்த திருமாவுக்கு எதிராக அந்த வன்மை காக்கக்கூடிய பேச்சுகளை யூடியூப்ல உட்காந்து பேசுறாங்கல்ல அருந்ததியர் தலைவர்கள், அவர்களை திமுக மட்டம் தட்டியது. நீ வாயை கொஞ்சம் மூடு அப்படின்னு சொன்னது. அமைச்சர்கள் எல்லாம் வாயை மூட சொல்லிட்டு திருமா கிட்ட பர்சனலாவே மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி தான் திருமா பிறகு போய் சந்திச்சாங்க. அப்போ இது உண்மையான காரணம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே இப்போ அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுறது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா பேசுறாங்க? இவர் கூட்டணிக்காக பேசுறாரு. ஏன் இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன இவ்வளவு அவசரம் சொல்லுங்க? திருமாவுக்கு என்ன அவ்வளவு இவ்வளவு அவசரம்? இந்த மது ஒழிப்பு மாநாடு கூட்டணும், திமுக நெருக்கடி கூட்டணும், அப்படி என்ன அவசரம்?
சீட்டு பேரம்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையான பேரம் திருமாவை தலித் அரசியலிருந்து பிரிச்சு எடுக்கணும்னு அவங்க பிளான் போட்டாங்க திமுக. நீ என்ன பிரிச்சு எடுக்கிறியா, நான் உனக்கு எப்படி ரிபீட் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு திருமா போட்ட ஒரு பிளான் தான் இந்த பிளான். அதனாலதான் இப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிட்டாரு திருமா, நேரா போயிட்டு ஸ்டாலினை பார்த்து துண்டை கொடுத்து இதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பழையபடி கூட்டணியை தொடரான்னு சொல்லிட்டு ஒரு சால்வையை போட்டு இப்ப சமாதானம் ஆயிருக்காங்க. அப்ப உண்மையான நிலவரம் இதுதான், உண்மையான அரசியல் இதுதான். இது இந்த இப்ப ஓடுற பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்னன்னா இதுதான். இந்த தெரியாத சில தற்குறிகள் தான் அரசியல் விமர்சகர்கள் என்ற பேர்ல, அரசியல் களத்தை பரபரப்பா வச்சிருக்கிறன்ற பேர்ல இவர் கூட்டணிக்கு அடி போடுறாரு. திருமா எப்படிங்க கூட்டணிக்கு அடி போடுவாரு? அதிமுக கூட எப்படி போய் சேருவார்? நீங்களே சொல்லுங்க. ஏதாவது ஒரு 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 நியாயமான ஒரு காரணம் சொல்லுங்க. திருமா திமுகவை விட்டு விலகி போறதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இது வெற்றி கூட்டணியா இருக்கு, தொடர்ச்சியாக வெற்றிகளை சுவைத்த கூட்டணியா இருக்குது. அப்படி ஸ்மூத்தா போயிட்டு இருக்க கூட்டணி எப்படி திரும்ப உடைப்பாரு? அப்ப இதையே இந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் யாரும் யோசிக்கல. அப்ப இதற்கு பின்னாடி என்ன, இதனுடைய பின்பலம் என்ன, அப்ப பின்னால இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு யாராவது யோசிச்சாங்களா? உண்மையான அரசியல் இதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவனை தலித் அரசியலிருந்து பிரித்தெடுக்கணும்னு முடிவு பண்ணுச்சு. என்ன நீ பிரிக்க பாக்குறியா, எனக்கே ஆப்பு வைக்க பாக்குறியான்னு சொல்லிட்டு இவரு உன் கூட்டணியை நான் உடைக்க என்னால முடியும், நீ இல்லைன்னா எனக்கு அதிமுக வந்து பலு இருக்குது, நீ இல்லைன்னா நான் அங்க கூட்டணிக்கு என்னால போக முடியுன்றதை காட்டுறதுக்காக இந்த ஒரு வாய் வார்த்தையை விட்டாரு. அது அரசியல் களத்தை பத்தி எரிஞ்சு இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவே போய் அழைச்சிட்டு வந்திருக்காரு திருமா. இதுதான் உண்மையான விஷயம். திமுக வந்து இப்ப மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக கலந்துக்க போகுது. இது எங்க போய் முடியும்னு தெரியல. அதிமுக இதுல கலந்துக்குமா அப்படின்னு தெரியல, பாமக கலந்துக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதியவாத கட்சி, மதவாத கட்சி கூட நாங்க கூட்டணி இல்லைன்னு ரொம்ப காலமா திரும்ப சொல்லிட்டு வராரு. ஆனா மது ஒழிப்பு அப்படின்னு பேசினா பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து விட்டு இந்த தமிழகத்துல மதுவிலக்கை பத்தி பேச முடியாது. ஏன்னா மது ஒழிப்பு கொள்கையே தங்களுடைய முதன்மை கொள்கையாக வைத்து செயல்பட்டு வரக்கூடிய ஒரு கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை யாரும் மறுப்பதற்கு கிடையாது, யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் மது ஒழிப்பு, மது ஒழிப்பு, மதுக்கடைகளை மூடுவோம், முதல் கையெழுத்து முதல் மதுக்கடைகளை மூடுறது, இதுதான் அன்புமணி அவர்களும் சரி ராமதாஸ் அவர்களும் சரி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அரசியலா இருக்குது. அப்ப இது போன்ற அரசியல இவர்களை தவிர்த்து விட்டு இத்தகைய மாநாடு திருமா நடத்துறாரு அப்படின்னாக்க அப்ப உண்மை காரணம் என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்குங்க. பாமகவை அவர் வந்து மதவாத சக்திகள் சாதிவாதி சக்திகள் நாங்க அழைக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்களை அழைச்சாலும் அழைக்காவிட்டாலும் உங்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு, இந்த மாநாட்டுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்குன்னு அவர்களும் சொல்லிட்டாங்க. நிச்சயம் திரும்ப அவர்களை அழைக்க மாட்டார். ஏன்னா இப்ப அழைச்சார் அப்படின்னா தான் கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படும். இந்த மது ஒழிப்பு மாநாடுல வந்து கள்ளக்குறிச்சியில் நடக்கக்கூடிய மது ஒழிப்பு மாநாடுல விசிகவினுடைய இந்த மாநாட்டுல யார் கலந்துக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக கலந்துக்குமானா ரொம்ப சந்தேகம். ஆனா திமுக கண்டிப்பா கலந்துக்கும். ஆளும் கட்சியா கூட திமுக கண்டிப்பா கலந்துக்கும். திமுக தலைவர் கலந்துக்கவில்லை என்றால் கூட அதனுடைய அமைச்சர்கள்ல யாராவது ஒரு சிலர் கலந்துக்கிட்டு என்ன பேசுவாங்கன்றதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். மதுக்கடையெல்லாம் அப்படியே நாங்க அடிச்சு மூடிடுவோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. படிப்படியாக குறைப்பதற்கான அத்தனை வேலையும் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய நாயகன் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயம் செய்வார் அப்படின்னு அந்த அமைச்சர், அதாவது விழாவில் கலந்துக்கூடிய அமைச்சர் யாராவது கண்டிப்பா வார்த்தைகளை விடுவாங்க. இதுதான் சொல்லுவாங்களே தவிர இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய அரசியல். இதை நாம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஊடகத்துல ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். இந்த தமிழக மக்கள் எப்பவுமே கொஞ்சம் வட மாநிலங்களோட கொஞ்சம் அறிவாளிகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பகுத்தறிவு மண் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நியூஸ் செய்தியில, செய்தித்தாள்கள்ல எத்தகைய விஷயங்கள் வந்தாலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை நாம புரிஞ்சு கொஞ்சம் தெளிவா நடந்துக்கணும். அப்போ திருமாவுக்கு இத்தகைய இந்த மது ஒழிப்பு மாநாட்டின் மூலம் பிரச்சாரத்தை சொல்லி இவ்வளவு பெரிய பரபரப்பை கிளப்ப வேண்டிய அவசியம் இதுதான். இதுதான் உண்மையான பிரச்சனை. இதுவரைக்கும் லைவ்ல இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இன்னும் என் நெஞ்சம் புரிய.